என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த அஸ்ட்ரோ டிவி ஆர்எம்டியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பெருவாரியா நாம் யோசிக்கிற போது சில விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும், சில விஷயங்கள் நமக்கு பாதகமாகவும் இருக்கும். வாழ்க்கையில் நாம் ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்தோம் அப்படின்னு நம்ம வாழ்ந்துட்டு போயிடவும் முடியாது. கடவுள் நம்மளை ஏன் படைச்சான் அப்படிங்கிற வழியும் எல்லாருக்கும் இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு மட்டும் இல்லை, மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் நம்மளாம் ஏன் பிறந்தோம், இவ்வளவு பிரச்சனைகள் நம்ம சந்திக்கணுமா அப்படின்லாம் நிறைய பேருக்கு அந்த எண்ணங்களும் தோற்றங்களும் வருது. ஏதோ ஒரு வகையில் இந்த உலகத்தில் நம்ம பிறந்துட்டோம், வாழ்ந்து தான் ஆகணும் அப்படிங்கிற நிலையில வாழக்கூடிய நிலையும் இருக்கு. சரி, இதற்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா அப்படின்னா நம்ம ஜோதிட நூல்களும் ஆன்மீக நூல்களும் நிறைய விஷயங்களை சொல்லும். இப்போ எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு அவ்வளோ பெரிய கடுமை இருக்கிறது, எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு அந்த மாதிரி கடுமைகள் இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னாலும் அதில் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஜோதிட ரீதியாக நாம் பார்க்கிற போது ஒரு மனிதனாக பிறக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஜனனத்தில் இந்த பூமியில கிடைக்கக்கூடிய வலியும் வேதனையும் அப்பப்போ நிறைய வரும். ஒரு சிலருக்கு அப்பா அம்மாவாலேயே பிரச்சனைகள் வரும். ஏன் நம்ம அப்பா அம்மா நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை ஒரு பிள்ளையாவே நினைக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை கண்டா அவங்களுக்கு வெறுப்பா இருக்கு, என்ன காரணம் அப்படின்னு அப்பா அம்மாவை நினைச்சு வருத்தமா இருக்கும். சில நேரங்கள்ல அப்பா அம்மாவை நினைச்சு வருத்தம் இருக்கோ இல்லையோ, சில சந்தர்ப்பங்கள்ல சில நேரங்கள்ல இந்த சமூகத்திலேயே வாழ பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் உண்டு. இன்னும் சொல்ல போனா இந்த சமூகம் என்னை வாழ விடலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் உண்டு. இந்த ஜனனத்துல நாம் எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்து தான் நம் வாழ்க்கையில வளர்ச்சியும் தோல்வியும் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் உண்டு. சரி, அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட சில நேரங்களில் நமக்கு தோணுது, இது எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டது, இந்த பிரச்சனை எங்கே உருவாச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு மையப்புள்ளி இருக்கும். அந்த இடத்துல இருந்து தான் அந்த பிரச்சனை உருவாக்கப்பட்டிருக்கும், உருவாகி இருக்கும். ஒவ்வொரு ராசி லக்கணத்திலையும் ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனைகள் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் வரும். நம்ம ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜாதகத்தினுடைய அடிப்படையில் நமக்கு பிரச்சனை எங்கே உருவாகிறது அப்படின்னா இந்த ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம் தான் நம்ம ஜாதகப்படி நோய், எதிரி, கடன்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் என்பது கன்னி, ஒவ்வொரு லக்கணத்துக்கு ஆறாம் இடம் என்பது வேறாக இருக்கும். சரி, இந்த நோய், எதிரி, கடன் இது எங்கே உருவாகிறது? ஆறாம் இடத்துல. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் இந்த ஆறாம் இடம் என்ற விஷயத்துல நம்ம பார்க்குறோம். அது புதனுடைய ராசியாக இருக்கிறது. புதன்னா பெருமாளை குறிக்கிறது. பெருமாள் கடன்படுவார், எதிரிகளை அழிப்பார். கடனும் பட்டிருக்காரு, எதிரிகளையும் அழிக்கக்கூடியவர். ஆனால் செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி வச்சிருக்காரு. குபேரன்ட்ட வாங்கின கடனை இன்னைக்கு வரைக்கும் அவர் கட்டிட்டு இருக்காருன்னு திருப்பதியில ஒரு நிலைப்பாடு இருக்கு. இப்படி நிறைய இருக்கு. அப்ப அது அந்த புதனை குறிக்கக்கூடிய இடத்துல கடன் இருக்கு, நோய் இருக்கு, எதிரி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த புதன் நரம்புக்கு காரக கிரகம், உடல் ஆரோக்கியத்திலையும் பிரச்சனை தருது. பேச்சு, புத்தி, அதுக்கெல்லாம் இந்த புதனை தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? காதலுக்கு எல்லாத்துக்கும். அப்ப காதல், புத்தி, நரம்பு எல்லாத்தையும் சொல்றாரு இல்லையா? நோய், எதிரி, கடன். அப்ப அங்கேதானே அங்கே மூலாதாரமே இருக்கு அந்த இடத்துல அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அப்ப இவ்வளவு பிரச்சனைகளை தரக்கூடிய விஷயம் ஒரு மனிதனுக்கு வாழவே பிடிக்கலையா? என்ன வாழ்க்கை? ஒரு